மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து ஹீரோயிசத்தை நம்பாம கதையை மட்டுமே நம்பி நடிச்ச ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சூர்யா. சூர்யா கதையை மட்டுமே நம்பி ஜெயிச்ச படங்கள் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய லிஸ்டே சொல்லலாம். அதுல முக்கியமான படம் தான் பிதாமகன். ஏமாத்து வேலைகள் பண்ணிக்கிட்டே பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கேரக்டர். சூர்யாவுக்கு காமெடி வரும் அப்படின்றது இந்த படத்தின் மூலமா தான் மக்களுக்கே தெரியும். அழுக்கு சட்டை, லுங்கி, திருட்டு பார்வை அப்படின்னு சூர்யா இந்த படத்துல சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமல். தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய ஆளுமைகள்ல ஒருத்தர் தான் கமலஹாசன். இவரோட படங்கள் அப்படின்னா நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுல எது நல்ல படம் எது கெட்ட படம்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே தரமா இருக்கும். இவர் படம் முழுக்க வசனம் எதுவுமே பேச மாட்டாரு. என் படத்தோட இன்டர்வல் காட்சிகள்ல தான் இவர் வரவே செய்வாரு. இருந்தாலும் அது கமலோட படம் தான் அப்படின்னா நம்ப முடியுமா? அந்த படம் ஹிட் ஆகுறதே டவுட், கரெக்டா? ஆனா அதை சாத்தியப்படுத்தி காட்டினவர் தான் லோகேஷ் கனகராஜ். இந்த விக்ரம் படத்தை ஏன் நான் ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்றேன் அப்படின்னா, கமல் இது வரைக்கும் எத்தனையோ நல்ல படங்களை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருந்தாலும் பிளாக் பஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னா அது இந்த படம் தான். கிட்டத்தட்ட 300 கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. கூடவே பத்தல பத்தல சாங்கும் பயங்கரமா ஹிட் ஆச்சு. என்னோட கெரியர்ல எனக்கே ஒரு ஹிட் வந்தது இல்லை அப்படின்னு கமலே சொல்லியிருக்காரு. கமலுக்கு இந்த விக்ரம் படம் பல வருஷங்கள் கழிச்சு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். நடிகர் விஜய் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோ. அவர் மேல ஒரு பெரிய இமேஜ் இன்னைக்குமே இருந்துகிட்டு தான் வருது. ஆனா இது எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் விலகி நடிச்ச படம் தான் நண்பன். ரொம்பவே திறமையான ஒரு college student, friendship, love, education அப்படின்னு எல்லாத்தையும் ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணிருப்பாரு விஜய் இந்த படத்துல. திருமலை, திருப்பாச்சி, சிவகாசி, போக்கிரி மாதிரி அதிரடி ஆக்ஷன் படங்களை பார்த்துட்டு இருந்த விஜய் ரசிகர்களுக்கு இந்த படம் ஒரு புதுவிதமான ஜேனர்ல மிகப்பெரிய ட்ரீட்டா அமைஞ்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். நடிகர் தனுஷ் அசுரன் படத்துல ஏற்று நடிச்ச கதாபாத்திரத்தை வேற எந்த ஒரு ஹீரோவாலையும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. படம் முழுக்க தோளுக்கு மேல வளர்ந்த 2 பிள்ளைகளுக்கு அப்பா, குடும்பத்துக்கு மேல இருக்கக்கூடிய அக்கறை, வில்லனுக்கு பயந்து ஓடி ஒளிகிற மாதிரி ஒரு சீன், பிளாஷ்பேக்ல பார்த்தா பயங்கர வீரமான ஒரு யங்ஸ்டேஜ் பையன், இப்படி எல்லா கேரக்டரையுமே அவ்வளோ தத்ரூபமா நடிச்சிருப்பாரு. பக்குவமா ஒரு குடும்ப தலைவரா 50 வயசுல சிவசாமி கேரக்டர் நடிச்சதெல்லாம் பெரிய விஷயம்தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரத்குமார். ஹீரோக்கள் ஏதாவது ஒரு காமெடி காட்சி இல்ல ஏதாவது ஒரு பாட்டுல லேடி கெட்ட போட்டுக்கிட்டு வர்றது சாதாரண விஷயம்தான். அது காலங்காலமா நம்ம தமிழ் சினிமாவுல நிறைய ஹீரோக்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஹீரோ திருநங்கையா நடிக்கிறதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும். அப்படி ஒரு கேரக்டரை மாசா பண்ணி கொடுத்தவர் தான் சரத்குமார். வேற எந்த ஹீரோ இதுக்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஒரு சில காட்சிகள்ல மட்டுமே இவர் வந்திருந்தாலும் காஞ்சனா படம் இவருக்கு மிகப்பெரிய அளவுல பேரை வாங்கி கொடுத்துச்சு. காஞ்சனா படம் ஹிட் ஆனதுக்கு முக்கிய காரணமும் சரத்குமார் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம். விக்ரம் எந்த படத்துல நடிச்சாலும் சரி ஹீரோயிசத்தை மட்டுமே நம்பி களத்துல இறங்குனதே கிடையாது. இவரோட லிஸ்ட்ல இந்த மாதிரி படங்கள் நிறைய இருக்கும். அதுல முக்கியமா சொல்ல வேண்டிய படம் அப்படின்னா பிதாமகன். இந்த படத்துல வெட்டியான் கேரக்டர்ல நடிச்சது மட்டும் கிடையாது, படம் முழுக்க இவருக்கு ஒரு டைலாக் கூட கிடையாது. இவரோட முக தோற்றமா இருக்கட்டும், இவரோட பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், இவர் கோபப்படுறது, சண்டை போடுறது எல்லாத்தையும் விக்ரம தாண்டி வேற எந்த ஒரு ஆக்டராலையும் பண்ணிருக்க முடியாது. அவ்வளவு தத்ரூபமா நடிச்சு கொடுத்திருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.